பாதாளகாளி ஜெய ஜெய பிரத்யங்கரே. பக்த கோடி அன்பர்களே, அநேக கோடி நமஸ்காரங்கள். நமது ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் ஆலய கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிங்கவாய் அமைத்தல் மற்றும் வராகி, காலபைரவர், சரபேஸ்வரர் ஏனைய தெய்வங்கள் நிர்மாணம் செய்வதற்காக ஆலய கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கட்டுமான பணியினுடைய தொகை எவ்வளோன்னா மூணு கோடி ரூபாய். அன்பர்கள் நிதி உதவி செய்து ஆலய கட்டுமான பணிக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நம்ம ஆலயம் அறக்கட்டளையின் கீழ் உள்ளது. ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி தர்ம பரிபாலன அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளைக்கு சர்டிஃபிகேட்டு, வரி விலக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் உள்ளது. ஏடிஜி டுவெல் ஏ இந்த மாதிரி உள்ள சர்டிஃபிகேட் எல்லாம் அறக்கட்டளைக்கு இருக்கு. ஆக கனதனவான்கள், செல்வதனவான்கள் எல்லாம் இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களால் அவசியம் உதவ முடியும். தயவு கூர்ந்து எங்களுடைய அறக்கட்டளைக்கு இந்த நிதியை கொடுத்து ஆலய கட்டுமான பணிக்கும் அன்னதான மடம் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்து நித்தகாலம் இருநூறு நபர்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகின்றோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை இன்னும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று மனதில் ஆசை. ஆக கனதனவான்கள் அவசியம் நிதி உதவி செய்யுமாறு வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கிறோம். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரி. அன்பர்களே, இதுதான் ஆலயம் எப்படி நிர்மாணம் செய்ய போகிறோம். அதாவது புதுமை, பழைய ஆலயம் புதுசாக நிர்மாணம் செய்ய போகிறதுக்கு இதுதான் இந்தந்த மாதிரி வடிவில் தான் நம்ம இப்போ ஆலயம் சீரமைக்கிறோம். அதனால் நம்ம அறக்கட்டளை விவரம் அந்தாண்ட இருக்குது பாருங்கள் போர்டு. ஆக கனதனவான்கள் தயவு கூர்ந்து இந்த ஆலயத்திற்கு நிதியுதவி அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். காலபைரவர், வராகி, சரபேஸ்வரர், அன்னதான மடம், சிங்கவாய் குகை, பிரத்யங்கராதேவி இருபத்தேழு அடி உயரத்திலே விஸ்வரூபமாக அமரப்போகிறாள். ஆக அத்துணைக்கும் நிதி தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபா இதுக்கு எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. ஆக உங்களால் முடிந்தது நம்ம அறக்கட்டளைக்கு நிதி உதவி செய்யுமாறு வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கிறோம். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரி.